நல்ல வேளை இவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல. இந்த குற்றவாளிகள் சாமானிய மக்கள் என்பதனால் நல்ல தீர விசாரித்து எந்தவித சாட்சி அழிப்பும் இல்லாமல் கடைசி வர பெயிலில் விடாமல் விசாரணை செய்து நல்ல தீர்ப்பு தான் வந்துள்ளது. இதுக்கு நம்ம கோர்ட்டில் நீதிபதி அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கணும். அதாவது இதில் ஒருவர் தான் ரொம்ப தப்பு செஞ்சுருக்காங்க. அஃப்கோர்ஸ் பெற்றவள் பயங்கர தவறு செய்துள்ளாள். ஆனால் நான் தவறு செய்யவில்லை, அவள்தான் செய்தாள் இந்த குற்றத்தை. நான் உறவு வைத்து கொண்டேன், ஆனால் கொலை என்ற குற்றத்தை அவள்தான் செய்தாள் அப்படிங்கிற ஒரு இதை பழிய அப்படியே அவன் மேலே போட முடியல. இவனும் காரண கர்த்தா. இதை மறைப்பதற்கு ஒரு சேனல் மூலியமாக இப்படி சொல்லுங்கன்னு அவன் ஜெயிலில் சொன்னதுனால அவர் சொல்லியிருக்கார் பாவம் இங்கே அவனை நம்பி. ஆனால் அது கிடையாதுங்கிறத இங்கே தெரியப்படுத்துகிறேன். இந்த மக்கள் சக்தி சேனல் வந்து உங்களுக்கு முழுமையாக நல்ல செய்திகளே கொடுக்கும். அதனால் மக்கள் சக்தி சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டை வந்து நல்லபடியாக கண்ணியமாக கொடுங்க. இது வந்து சரியாக தவறா அவர் கூறியது அப்படிங்கிறத கமெண்ட்டை கண்ணியமாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. யார் அவர் வந்து தெரியாமல் அவன் தங்கிட்ட பேசினது தான் அங்கே சொல்கிறார். பட் கொஞ்சம் அவன் வந்து இதில் சம்மந்தமே இல்லைன்னு அவர் நம்பின்னு சொல்கிறார். அது தவறுன்னு நான் இங்கே சொல்கிறேன். போய் சேனலை பாருங்கள். நன்றி. வணக்கம். வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிற இது நமக்கு தெரியும். இது வந்து தீர விசாரிக்கிறார்கள் கோர்ட்டில். தீர விசாரிக்கிறதுனால தான் ஒருத்தருக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும், ஆயுள் முழுக்க ஒருத்தருக்கு ஒரு தண்டனை கொடுக்கணுன்னா அதை பயங்கர தீர விசாரிச்சுட்டு தான் கோர்ட்டு வந்து நீதி கொடுக்கும். அதனால தான் அதுவும் வாய்தா வாய்தான்னு அவ்வளோ வருஷங்கள் இழுத்துருக்கு. ஓகேயா? ஒரு கொலை கேஸில் இரண்டு பேரும் சம்மந்தம் இல்லையாங்கிறத கோர்ட்டு தீர விசாரிச்சிருக்கு. அதுக்கு ஆதாரங்களும் கோர்ட்டில் இருக்குது. ஓகேயா? அதில் நல்ல தீர்ப்பும் வந்துருச்சு.
இதில் பிரபல யூடியூபர் பத்திரிகையாளருன்னு நினைக்கிறேன் அவர் வந்து தான் ஜெயிலில் இருந்த பொழுது தன்னிடம் பல மணி நேரங்கள், அதாவது சில மணி நேரங்கள், 7 மாதம் அவர் இருந்திருக்கார். அதில் சில மணி நேரங்கள் அவர்கிட்ட வந்து இந்த மீனாட்சி சுந்தரம் என்ன நடந்ததுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கான். அதில் உண்மை அத்தனையும் சொல்லிடுவானா அவன்? அவன் உண்மையை சொல்லிடுவானா? இவ்வளோ பண்ணவன் அவன்தான் வந்து காரணகர்த்தாவே அவன்தான். இந்த பெண் செயல்படுத்தியிருக்கா. 2 பேருமே A1 குற்றவாளி தான். அதனால தான் 2 பேருக்குமே சமமாக குற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதில் வந்து நான் அப்படியே இல்லை, அவ கண்ணில் தான் காமம் தெரிந்தது, இவன் கண்ணில் தெரியாமல் வேற எங்கே காமம் அவனுக்கு தெரிஞ்சது தெரியல. அப்படியே பெண் மேலே பழியை நைஸாக திருப்பி போட்டான் அந்த பையன் இவர்கிட்ட. இவரும் அதை நம்புறாரு பாருங்க. ஒரு பிரபல யூடியூபர், சரிப்பா தீர்ப்பு வந்தவுடன் தான் நல்லவன் என்பதை இங்கு கூறிவிடுங்கள் அப்படின்னானா அது தீர்ப்பு வந்தவுடனே சொன்னாங்களாம். கோர்ட்டும் சும்மாலாம் பண்ணாது. போலீஸ் கோர்ட்டெல்லாம் வந்து தேவையில்லாமல்லாம் ஒரு சில பேர் இருக்காங்களே வழியா, அவங்க தான் பண்ணுவாங்களே வழியா. ஆனால் மொத்தம் அதை நம்பினாதான் நாராயணன், நம்பினாதான் நமக்கு வந்து நல்லதே நடக்கும். கோர்ட்லேயும் சரி போலீஸும் சரி சரியாக தான் இந்த வழக்கில் போயிருக்காங்கங்கிறது நல்லாவே தெரியுது. நீங்கள் கடைசியில் உள்ள ஆடியோவை கேட்டு பாருங்கள். அதில் அந்த மீனாட்சி சுந்தரத்துக்கே தெரியாதா அவள் கொலை பண்ணிட்டாங்கிறது தெரியாதா? அவங்க தான் மாத்திரை வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு கோர்ட்டு அவ்வளோ கிளியராக சாட்சிகள்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அவன் நல்லவன், காந்தியவாதி, ஏதோ சறுக்கி விழுந்து விட்டாங்கிற மாதிரி முடிக்கிறாங்க. தப்பு. தீர ஆராய்ஞ்சு சரியான தீர்ப்பு வந்திருக்கு. இதுக்கே எங்களுக்கு வேண்டுதல் என்னென்னா, நடுவில் எங்கேயான தண்டனையை குறை அப்படி இப்படின்லாம் ஏதான லூசு கட்சிகள் ஆரம்பிக்கும். இந்த ராஜீவ்காந்தி கொலைகாரர்களுக்கெல்லாம் ஆரம்பித்தாங்களே, அது மாதிரி ஆகக்கூடாதேன்னு எனக்கு ஒரு கவலை. 2 பேருக்கும் சாகும் வரை கொடுத்தது நல்லது தான். பாருங்கள், அந்த யூடியூபர் சொன்னது தப்புங்கிறது கடைசி ஆடியோவில் தெரியும். அவனும் அதில் சேர்ந்து உள்ளான்.
பரிதாபப்படுவது. அபிராமி அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவங்க குடும்பமே அவங்கள உதாசீனப்படுத்திருச்சு, தள்ளி வச்சிருச்சு. இதை எல்லாருமே சொல்லுவாங்க, ஆமாம் தேவைதான் அந்த பெண்ணுக்கு, ஏன்னா அந்த கொலையை செய்தாருன்ட்டு. ஆனால் சபலத்திற்கு இடம் கொடுத்தார் என்ற ஒரே காரணத்திற்காக மீனாட்சி சுந்தரம் என்பவருடைய வாழ்க்கையும் முடிந்து விட்டது. அவர் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரையில் அவர் கொலை செய்ய வேண்டும் என்பதற்கு தூண்டுதலாக இருக்கவில்லை அவர் தரப்பு வாதத்தை கேட்கும் பொழுது.
ஆனாலும் அவரும் சேர்ந்து இதற்கு அனுபவிக்க வேண்டிய இடத்திற்கு தள்ளப்பட்டார் அப்படின்றது தான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடியது. இது சம்பந்தமாக வேறு எந்த மீடியாவும் இதை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மேலாப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் சொல்லுவாங்க. கதறி எழுதார் அபிராமி, கதறி எழுதார் மீனாட்சி சுந்தரம், இருவரும் கொடுமையான செயல்களை செய்தார்கள், இதுதான் பேசுவாங்களே தவிர்த்து அவர்கள் மனதிற்குள் என்ன இருந்தது அப்படின்றதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஏன் கிடைச்சது அப்படின்னா, நான் சிறையில் இருந்த பொழுது மீனாட்சி சுந்தரத்தோட பல மணி நேரம் உரையாடுவதற்கான வாய்ப்பு கிடைச்சதுனால அவருடைய தரப்பு வாதத்தையும் நீங்கள் எப்போவாவது வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் வெளியில சொல்லுங்கன்னு சொன்னாப்புல, அதுவும் தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் சொல்லுங்கன்னு சொன்னாப்புல, தீர்ப்பு வந்துருச்சு, அதனால் இப்போ நான் சொல்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா பணம் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் அவர் வச்சு போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
அவர்கள் சாகும் வரையில் ஜெயிலில்தான் இருக்க வேண்டும். இந்த நிலையில்தான் சம்பவம் நடந்த 2018ஆம் ஆண்டில் அபிராமியும் சுந்தரமும் வாட்ஸ்அப்பில் பேசிய ஆடியோ வெளியாகியிருந்தது. அந்த ஆடியோவை தான் தற்போது பலரும் பகிர்ந்து வருகிறார்கள். அந்த ஆடியோ மூலமாக தெரிய வந்தது.
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா பணம் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் அவர் வச்சு போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறது எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயும் ஊருக்கு போயிடலாம்.
அது நான் உன்னை ஓடி போட்டு பேச என்ன பிளான் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா பாரு.
ராத்திரி 11 மணி ஆகுது. யாரும் அவ்வளோ இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லைல்ல வெளியே.
யாரும் இல்லை.
எனக்கும் ஹோட்டல்ல வேலை முடிய போகுது. முடிஞ்சிச்சு, நானும் வரேன். வீட்டுக்காரர் வருவாரா இப்போ?
வருவாரா என்னன்னு தெரியல எனக்கு.
சரி, வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சொல்ற இடம் வந்துடு, நம்ம காலைல ஓடி போயிடலாம்.
சரி ஓகே.
கேக்குதா இல்லையா?
கேக்குது.
பைக்கை திரு திரு முழிக்காத, லைட்ல ஆஃப் பண்ணி வை.
சரி ஓகே.
சாவுடா சாவுடா நாய சாவுடா.
அவருக்கு சாதகமாக வரும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தார். ஏன் அவருக்கு சாதகமாக வரும்? இங்கே தான் ட்விஸ்ட். அவருக்கு ஏன் சாதகமாக வர வேண்டும் அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவருடைய தரப்பு வாதம், அவர் சொல்லக்கூடியது என்னன்னா, ஆமாம், திருமணமான அந்த பெண்ணுடன் நான் உறவு வைத்திருந்தது உண்மை, அதை நான் மறுக்கவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உறவில் தான் இருந்தோம், அது கணவருக்கு தெரியாமல் தான் அந்த உறவில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் அதையும் கடந்து நான் வந்து அந்த குடும்பத்தின் மீது எனக்கு வந்து ஒரு பச்சாதாபம் இருந்த காரணத்தினால இதை திருமணம் என்கிற அளவுக்குலாம் கொண்டு போக முடியாது என்பதனை அந்த பெண்ணிடம் சொல்லிக்கொண்டே வந்தேன். ஆனால் அந்த பெண் கேட்பதற்கு தயாராக இல்லை. அது ஒரு ஒரு இது சொல்வார் அவர். என்ன சொல்வார்னா, அந்த அந்த பொண்ணோட கண்ணில் ஒரு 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 அப்சஷன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு காம வெறி. அந்த
அந்த ஆடியோவில் அவர் சம்பந்தமில்லாத மாதிரி இருக்கிறதா? முழு சம்பந்தமும் அவருக்கும் உள்ளது.